அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைவன் ஒருவன் தான் சொல்லி எல்லா மதங்களும் ஆரம்பத்துல இருந்து அதான் சொல்லிட்டு வந்து, மதங்களை தாண்டி எல்லாம் மார்க்கமாக தான் இருந்துச்சு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். திருக்குறளை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் குறளே ஒன்று வரும். யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? ஆஹ் ஆதி மனிதனோட பகவன் தான் வரும், பகவன் வராது. ஆதி பகவன் முகற்றே உலகு. ஆதினா முதல் மனிதன், முதல் மனிதனோட இறைவன் தான் சொல்லி அவரு எழுதியிருப்பாரு திருவள்ளுவர். திருக்குறள்ல பல விதமான விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் எங்க பார்த்தாலும் இறைவன் ஒருவன் தான் சொல்லி பல விதமான சான்று இருக்கு. ஆனா இந்த இறைவன் இந்த இறைவனை வந்து என்ன பண்ணிட்டாங்க, மதங்கள் மதங்களா பிரிச்சு பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிலை வணக்கம் எப்படி உருவாச்சுன்னு ஒரு வரலாற்று ரீதியா பார்க்க போனா, முதல்ல வந்து நல்ல மனிதரா ஒருத்தர் வாழ்ந்திருப்பாரு. இதுதான் இறைவன் தன் திருமுறை திருக்குறளை சொல்லி காட்டுறான். அதே வரலாற்று சான்று வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கு. நடுகல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, புராணங்கள்லாம் இருக்குல்ல, அதுல வந்து நடுகல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனிதர் இருப்பாரு. அந்த மனிதர் என்ன பண்ணுவாரு, பிற்காலத்துல இறந்து போயிடுவாரு. இறந்து போன உடனே அவரோட நினைவு சின்னமா அந்த இடத்துல ஒரு கல்லை வைப்பாங்க. கல்லை வச்சு அவர் மரியாதைக்காக அந்த கல்லை என்ன பண்ணுவாங்க, கல் இருக்கும், மரியாதைக்காக போற வரும்போது இது பண்ணிட்டு போவாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆச்சு, கல்லு கல்லுக்கு மேல மாலை போட ஆரம்பிச்சாங்க. மாலைக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, நல்ல மனிதருக்கான அந்த இறந்து போன அன்னைக்கு விழா கொண்டாட ஆரம்பிச்சாங்க. விழாக்கு அப்புறம் இந்த இடத்துல என்னாச்சு, நல்ல மனிதர் நம்ம கேட்டா கிடைக்கும்னு சொல்லி. ஆனா அவர் பொதுவாவே மனிதன் மனசார இறைவன்கிட்ட என்ன கேட்டாலும், எந்த இறைவனுக்கு இணை இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய மனிதனா இருந்தாலும் கூட இறைவன் வந்து கொடுத்துருவான். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் உணவு வந்து எல்லாருக்கும் ஒன்னாதான் கொடுக்குறான். இறைவனை நம்பி இறைவன் ஒருவன் சொல்லி வாழ்றவங்களுக்கு உணவு, இறைவன் இல்லைன்னு சொல்லி வாழ்றவங்க உணவு இல்லைன்னு கிடையாது. கஷ்டம் எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்கும். அந்த கஷ்டத்துக்கான தீர்வு எந்த மனிதன் மன தூய்மையோட கேட்டாலும் கிடைச்சிரும். அது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, இறைவனை நிராகரிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, இன்னும் உச்சமான இறைவனே இல்லைன்னு சொல்லக்கூடியவர் இருந்தாலும் சரி, அவருக்கான அந்த உணவு இருக்க இறைவன் வந்து கொடுத்துருவான். அதே மாதிரிதான் மனசுல நினைக்கிறாங்க, நினைச்சது வந்து இறைவன் ஆல்ரெடி வச்சிருக்கான், அது நடந்துச்சு. ஒன்னா என்ன பண்றாங்க, அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டி உருவாக்கு. இந்த மாதிரிதான் வரலாற்று ரீதியா எடுக்க போனீங்கன்னா சிறு தெய்வங்களா இருந்தாலும் சரி, பெரு தெய்வங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே வாழ்ந்து மடிந்த மிகப்பெரிய ராஜாக்கள். தஞ்சாவூர்ல ஒரு கோயில் இருக்கு, மிகப்பெரிய கோயில், ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். அந்த கோயிலுக்கு சுத்தி பாத்தீங்கன்னா அகல் கட்டியிருப்பாங்க, அகல் இருக்கும். கோயிலை சுத்தி அகல் இருக்கும். ஏன் அந்த அகலை கட்டுறாங்க? ஏன்னா கோயிலுக்குள்ள கோயில் இல்ல, அது வந்து அந்த ராஜாக்களோட அரண்மனை.
கோயில்னா என்ன? கோனா அரசன், தமிழ்ல பிரிச்சுன்னா இல்லுனா இல்லம், அரசர்களோட இல்லம். ஏன்னா இங்க என்ன இருக்கும், மேல பாத்தீங்கன்னா அந்த நவ தானியங்களை வந்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள திறந்து பாத்தீங்கன்னா பல விதமான தங்க நகைகள் வந்து பத்திரமா வச்சிருப்பாங்க. அதை திருடர் வந்து திருடக்கூடாதுன்னு தான் என்ன பண்ணுவாங்க, சுத்தி அகல் கட்டி தண்ணி நிரப்பி தண்ணியில மிகப்பெரிய விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கும், அதுக்குள்ள வரக்கூடாத அளவுக்கு பாதுகாப்பாங்க. அது இன்னும் சான்றா இருக்கு. தஞ்சாவூர் கோயில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில், ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயிலா இருந்தாலும் சரி, அதை இன்னும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இப்படிதான் இப்படியே போனீங்கன்னா சிறு தெய்வங்கள் இருக்குல்ல, மாரியம்மன் நிறைய இருக்கு அதுக்கான பேரு. மாறினா தமிழ்ல நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மாறினா மலைன்னு அர்த்தம். மலை. இந்த மலைக்காக அவங்க கையேந்தி கேட்குறாங்க. ஒரு யாரோ ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, கேட்டோன்னா மழை பெஞ்சிருக்கும். என்ன பண்ணாங்க, அவங்கள கும்பிட ஆரம்பிச்சு ஒரு சிலையாக்கிட்டாங்க. அந்த மாதிரி யாரும் கிடையாது. மாறினா அந்த மாதிரி நீங்க தமிழ் அந்த சிறு தெய்வங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் எல்லா பேருக்கும் பின்னாடி ஒரு இயற்கையோட சார்ந்த ஒரு விஷயமா இருக்கும். மலையா இருக்கும், மலைகளா இருக்கும், தான் நிகழ் வாழ்க்கையோட நடந்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கும். எல்லா சிறு தெய்வங்களுக்கு பின்னாடி இதுதான் இருக்கும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். எந்த எக்ஸாம்பிள் நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி இதுதான் இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம காவல் தெய்வங்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கக்கூடியவர்னு. ஐயனாரு, கருப்புசாமி, உதாரணத்துக்கு சொல்றேன். புண்ப இதே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பாதுகாப்பு அரணா இருந்து ஒரு போராளியா இருந்து தன்னுடைய இனத்தை வந்து பாதுகாத்தவங்களா இருந்திருப்பாங்க. முன் நின்று வரக்கூடிய கஷ்டங்களை அவர் நம்மளை பாதுகாக்கிறாங்க. எல்லை காவலர்கள் வந்து போடுவாங்க அந்த காலத்துல. ஒவ்வொரு ஊர்லயும் பல காலத்துல வந்து எல்லை காவலர்கள் வந்து இருப்பாங்க. இப்போ அது போலீஸா மாறிடுச்சு, பிஎஸ்எஃப் ஆயிடுச்சு, இப்ப பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸா மாறிடுச்சு. அது மிகப்பெரிய ராணுவங்கள் வந்து பாக்குது அதை. அந்த காலத்துல எல்லை காவலர்கள் இருப்பாங்க. ஊருக்கு ஒரு அஞ்சாறு பேர் போட்டு ஊரை சுத்தி பாதுகாப்பாங்க, எந்த தீங்கும் வராம. நாள் போக்குல என்னாச்சு, அந்த பாதுகாக்க அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் பேரால் என்ன பண்ணிட்டாங்க, இறைவனாக்கி இப்ப யாரும் பாதுகாக்கல. ஆனா அந்த கூடிய ஒரு உருவ சிலையை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, அதை ஒரு வழிபாடு தலங்களா மாத்திக்கிட்டாங்க. இப்ப பாதுகாக்க தேவை கிடையாது. ஏன்னா எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு, போலீஸ் வந்துட்டாங்க, எல்லா இடத்துக்கும் வந்துட்டாங்க. அந்த பழக்கம் அப்படியே இருக்கு. இப்படிதான் வழிபாடு முறைகள் வந்து வந்துச்சு. ஆனா குரான் சொல்லுது, தன் திருமறை திருக்குரான் இறைவன் சொல்லி காட்டுறான், குல்ஹு அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் தான். ஏன்னா ஏன் இது இறைவன் ஒருவன் தான் சொல்லி தெளிவா குரான் சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மதங்களும் ஆரம்பத்திலிருந்து ஆதம் நபி முதல் அப்படியே தோன்றி வந்த பல மதங்கள் இருக்கு, பல மார்க்கங்கள் இருக்கு. ஆனா இறைவன் ஒருவன் தான். இறைவன் வந்து பல பேர் ஆக்க முடியாது. ஏன்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியால மட்டும், தமிழ்நாட்டுல மட்டும் சிறு தெய்வங்களோட எண்ணிக்கை வந்து எத்தனைன்னு தெரியுமா? சிறு தெய்வங்கள், குல தெய்வங்கள் பத்தாயிரத்துக்கு அதிகமான சிறு தெய்வங்கள் இருக்கு ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. பத்தாயிரத்துக்கு அதிகமான, அதுவும் அவங்க விருப்பப்பட்ட போது அவங்க மரத்தை ஆக்கிப்பாங்க. பத்தாயிரத்துக்கு அதிகமான சிறு தெய்வங்கள் இருக்கு. இந்த சிறு தெய்வங்கள் வந்து, அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனா, இறைவன் ஏன் இதை வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றான்? குல்ஹு அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் தான், அல்லாஹு சமத், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் படைச்ச அந்த இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவனுக்கே நம்ம வந்து ஈக்குவலிட்டி கொடுக்குறோம், கம்பேரிட்டி கொடுக்குறோம். கம்பேரிட்டா இறைவன் செய்யக்கூடியது வந்து இவங்களும் செய்வாங்க. இறைவன்கிட்ட கேட்க வேண்டியது ஒரு மாரியம்மன்ட்ட போய் கேட்டா மழை வந்துரும்னு சொல்றாங்க, மழை வராது. எத்தனையோ ஃப்ளட்டு வந்திருக்கு. உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா போன வருஷம் கேரளால நடந்த ஃப்ளட்டு, சயின்ஸ் சொல்லுது இத்தனை சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யும்னு சொல்லி. ஆனா வந்த மழை என்னாச்சு, மிகப்பெரிய வெள்ளமா மாறிடுச்சு. இப்ப நடக்கக்கூடிய விஷயம் இமாச்சல் பிரதேஷ், காஷ்மீர்ல மேக வெடிப்புன்னு சொல்லி நடக்குது. மேகங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது மலைகள்ல தான் அதிகமா மழை பெய்யுமே. இறைவன் வந்து மலையில தான் அதிகமா மழை பெய்யும்னு சொல்லி தன் திருமறை திருமணம் சொல்லி காட்டுறான். இந்த மலைகள்ல என்ன பண்ணுச்சு, மேக வெடிப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுது. தண்ணி வந்து எங்கேயும் போக முடியாது ஏற்படுது. ஆக இது வந்து மாரியம்மனால பண்ணல, படைச்ச இறைவனால் படைக்கப்பட்ட விஷயம் அது. அது தன்னுடைய விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்க வேண்டுனாலும் மழை வரும், வேண்டனாலும் மழை வரும், வெள்ளம் வரும். நம்மளால வந்து தடுக்க முடியாது, அறிவியலை வச்சும் தடுக்க முடியாது, வேண்டியும் தடுக்க முடியாது. இதுதான் இறைவனோட ஏற்பாடு எல்லாத்துக்கும். ஆக இறைவன் ஒருவன் தன் திருமறை திருக்குறள் வந்து இன்னும் சொல்லி காட்டுறான், அவனுக்கு இணைய யாரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி காட்டுறான். எனக்கு இணைய யாராலையும் யாரும் இருக்கவும் முடியாதுன்னு சொல்லி காட்டுறான் தன் திருமறை திருக்குறளால தான். யாரும் இருக்க முடியாது அவன் கம்பேரிட்டி. ஏன்னா உதாரணத்துக்கு இறைவன் தன் திருமறை திருக்குறள் வந்து வரலாற்று ரீதியா ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான். ஆபிரகாம் சொல்லுவாங்க பைபிள்ல, இப்ராஹிம் நபி, இப்ராஹிம் சொல்லி இருப்பாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு வந்து இறைவன் வந்து நாணத்தை போடுறான். அவர் வந்து பாய்க்கிறாரு, எது இறைவனா இருக்க முடியும். அங்க அந்த அந்த காலத்துல சிலைகளை வணங்கக்கூடிய பழக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சிலை சொல்லி அந்த கோயில் ஃபுல்லா சிலை இருக்கும். அவர் பாக்குறாரு, எது இறைவனா இருக்க முடியும்னு சொல்லி சிந்திச்சு பாக்குறாரு. பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சூரியனை பாக்குறாரு. சூரியன் வந்து உதிக்குது, இதுதான் இறைவனா இருக்க முடியும்னு பார்த்தா சாயந்தரம் ஆனா மறைஞ்சு போயிருது. அந்த சூரியனை தான் இப்ப நம்ம என்ன பண்றோம், சூரிய பகவானா மாத்திட்டோம். அதே பண்ண அதே விஷயம்தான் இப்ராஹிம் நபி பாந்து அது இருக்கும் ஆயிரத்தி நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அந்த சூரியன் என்ன பண்ணிட்டாங்க, சூரிய பகவானா மாத்திட்டாங்களா. அடுத்த விஷயத்த பாக்குறாரு இப்ராஹிம் நபி போய் பாக்குறாரு, ஆப்ரஹாம் சொல்லக்கூடியவர். இல்ல மறைஞ்சிருச்சு. நைட் ஆனா என்ன வருது, சந்திரன் வருது. ஓகே, அப்ப இதுதான் நம்மளுடைய கரை இறைவனா இருக்க முடியும். இறைவன் தன் திருமறை திருக்குறளை சொல்லி காட்டுறான். இந்த வரலாற்று நடந்து முடிஞ்சு ரொம்ப வருஷமாச்சானா இந்த வரலாற்று என்ன பண்றாங்க, இன்னமும் ஒரு கூட்டம் எடுத்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. சந்திரனை பாக்குறாரு, சந்திரன் என்ன பண்ணுது, நைட்டு ஃபுல்லா பிரகாசமாக இதுதான் நம்மளோட இறைவனா இருக்க முடியும் சொல்ல காலைல பார்த்தா என்ன ஆகுது, மறையில சூரியன் ஒளியால சந்திரன் பிரகாசம் போயிருச்சு.
இப்ப அதை நம்ம என்ன பண்றோம்? ஒரு கூட்டம் சந்திர கடவுளா வணங்கிட்டு இருக்காங்க. அந்த சூரியனுக்கு இன்னொரு பேரும் வச்சிருப்பாங்க அவங்க, சிவன், சிவந்தவன் சொல்லுவாங்க. சிவனுக்கு ஒரு பேர் வந்து சூரியன் இருக்கு. சிவன்னா சிவந்தவன், சிவக்கக்கூடியவன் சொல்லி ஒரு தமிழ் அர்த்தத்துல அதுக்கான பேரும் இருக்கு. சந்திரன் அடுத்து ஒண்ணு, அடுத்து ரெண்டு பேரும் முடிஞ்சிச்சு. அடுத்து ஒண்ணு பாக்குறாரு. அடுத்து பார்த்தது நட்சத்திரத்தை பாக்குறாரு. நட்சத்திரம் வந்து பர்மனண்டா ஒரு இடத்துல இருக்கு, இதாதான் இருக்க முடியும்னு பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் மறைஞ்சு போயிருது. அப்ப இதுவும் இருக்க முடியாது. இதை என்ன பண்றோம் நம்ம? நவகிரகம் சொல்லக்கூடிய நவகிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த கொள்கைக்கு, அந்த கோட்பாடுக்குள்ள என்ன பண்றாங்க, இன்னமும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ராஹிம் நபிக்கு அப்புறம் வந்த முதல் முதல் ஒரு நாகரிகம் உருவாகுது, மிகப்பெரிய நாகரிகம் உருவாகுது வந்து பாபிலோன்னு சொல்லக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் தான் உருவாகுது. அதுல பாத்தீங்கன்னா இந்த மூணு விதமான தெய்வ கோட்பாடு இருக்கும். அதே கோட்பாடு தான் இந்தியா வரைக்கும் சுத்தி பரவப்பட்டு இன்னமும் என்ன பண்றாங்க, சூரிய வணக்கம், சூரிய வழிபாடு, சந்திர கடவுள், நட்சத்திரங்களை வணங்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து இன்னும் தொடர்றாங்கன்னா, அப்பயே இறைவன் தன் திருமறையில சொல்லி முடிச்சான், அந்த வரலாற்றை சொல்லி முடிச்சிட்டான். சொல்லி முடிச்சு என்ன பண்ணிட்டான், கிளியரா சொல்லிட்டான், இதெல்லாம் கடவுள்ல ஒரு நாள் வரும், காலையில அதோட வேலையை முடிச்சோன்னு என்ன பண்ணுவோம், மறைஞ்சு போவோம். இது மட்டும் இல்லாம எல்லாம் தன்னுடைய அதோட வேலையை வந்து அது செஞ்சுக்கிட்டே இருக்கு. இரவு பகலா மாத்துறது, பகல் இரவா மாத்துறது, நிக்க முடியாது, அது நடந்துகிட்டே இருக்கும். இந்த பகல் பகலாவே இருக்காது. பகல் என்ன பண்ணும், இரவா மாறியே தீரும். சந்திரன் என்ன பண்ணும், சூரியனோட வெளிச்சத்தினால சந்திரனோட வெளிச்சம் போய் தான் ஆகும். நட்சத்திரமும் அதே மாதிரிதான். நட்சத்திரத்தை இறைவன் என்ன தன் திருமறை திருப்பலாம் அத்தாட்சியா சொல்லி காட்டுறான். நட்சத்திரத்தை வந்து நான் வழிகாட்டியா படைச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறான். நட்சத்திரத்தை தன்னுடைய வழிகாட்டியா படைச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறான். இப்ப நம்ம வணங்கக்கூடிய இந்த நவகிரகங்கள் சொல்றோமே, அதை வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கு. ஒரு வழி வழினா அந்த காலத்துல எந்த வித டெக்னாலஜி, ஜிபிஎஸ் எதுவுமே இல்லாத கூட இல்லாத காலத்துல நட்சத்திரத்தை வச்சுதான் மனிதர்கள் வந்து பயணிப்பாங்க கப்பல்கள்ல. நட்சத்திரத்தை பார்த்து அவர் திசையை கணக்கிட்டு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, முதல் கப்பல் பயணமே ஆரம்பிச்சிச்சு. கப்பல் பயணம் மட்டும் இல்ல, பாலைவனத்துல பயணிக்கிறாங்களே அவங்களும் அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் பயணிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப இருக்கக்கூடிய நவீன டெக்னாலஜி சொல்லக்கூடிய மிகப்பெரிய வல்லரசான நாடுகள்ல வந்து சூப்பர் சோனிக் மிசைல், அதுக்கும் முன்னா அதுக்கும் முன்ன கொடுக்க சூப்பர் சோனிக் பிளைட்லாம் இருக்கு. அந்த மிகப்பெரிய அந்த பிளைட்டும் எதன் அடிப்படையில பறக்குதுன்னா அவங்க நட்சத்திரத்தை கணக்கிட்டு மட்டும்தான் பறக்கிறாங்க பறக்குறாங்க. அந்த ஜிபிஎஸ் வந்து நட்சத்திரம் கனெக்ட் ஆகும். ஏன்னா அது வந்து ஸ்டேபிளா இருக்கும், அது வந்து எங்கேயும் போகாது. அதை கணக்கிட்டு வச்சுதான் அந்த மிசைல்ஸே வேலை செய்யுதுன்னு சொல்லி ரீசெண்டா சொல்லக்கூடிய சயின்ஸ்ல வந்து சொல்ல இதை வச்சுதான் நான் கணக்கிட்டு பண்றோம். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா இருக்குல்ல, மிகப்பெரிய வல்லரசு நாடு, மிகப்பெரிய ராணுவ பலத்தை கொண்டது, மிகப்பெரிய டெக்னாலஜி கொண்ட வல்லரசான நாடு. அந்த அமெரிக்காவுடைய அந்த ஒரு ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த படிப்பு ஸ்ட்ரக்சருக்குள்ள ஏர்ஃபோர்ஸ், இந்தியன் நேவி, அவங்க நேவிக்குள்ள இருக்கக்கூடிய படிப்புக்குள்ள நட்சத்திரத்தை பத்தியான அந்த கணக்கீடு இருக்கும் அவங்களுக்கு. நட்சத்திரம் எப்படி இருக்கு, எந்த ஃபோர் சைட்ல இருக்கு, நம்ம எப்படி பண்ண ஒரு சிலபஸே இருக்கும். அதை படிச்சாதான் அவங்க என்ன பண்ண முடியும், ஒரு ஆபீசரா ஒரு அதிகாரியா ஆக முடியும். பாருங்க, இறைவனோட படைப்பு இது. ஆக இதை நம்ம என்ன பண்ணிட்டோம், இறைவனோட படைப்பை அத்தாட்சியா பார்க்காம அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த இயற்கையோட இயற்கையா ஆக்கி அதை என்ன பண்ணிட்டோம், கடவுளாக்கிட்டோம். இப்படிதான் அந்த இறை வழிபாடு சொல்லக்கூடிய சிலை வணக்கம் வந்து உருவாச்சு. மனிதன் மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழ்றான். அந்த இயற்கை வந்து மனிதனுக்கு உதவி செய்யுது. அந்த உதவி செய்ய இயற்கை என்ன படுத்துறான், ஓகே மழை பெய்யுது, அப்போ இது ஒரு கடவுளா இருக்கும். வெயில் அடிக்குது, என்ன பண்ணுது, இப்போ சூரிய பகவான் ஒருத்தர் இருப்பாரு, சந்திரன் வருது. ஒவ்வொரு இயற்கை மனிதன் இயற்கையோட ஒன்றி வாழும்போது இயற்கை அவனுக்கு கிடைக்குது, அதோட கூட பயனடைறான். அந்த பயணத்தை என்ன பண்ணிடுறான், தண்ணிய இதெல்லாம் என்ன பண்ணும், இறைவனா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாடை உருவாக்கிறான். அதுதான் இறைவன் சொல்லி முடிக்கிறான். இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவனுக்கு நிகராக யாரையும் வைக்கவே முடியாது. ஏன்னா வச்சா அந்த உலகம் சீர்குலைஞ்சு போயிடும். சூரியனை கடவுளாக்கிட்டா, சந்திரனை கடவுளாக்கிட்டா ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, நான் லேட்டா வரேன்னு சொல்லி வர முடியுமா அவரால்? சந்திரன் கொஞ்சம் நீ பாத்துக்கோப்பா, நான் கொஞ்சம் லேட்டா வந்துடுறேன், எனக்கு டயர்டா இருக்குன்னு. இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட கணக்குப்படி அதோட எரிபொருள் தீர்ற வரைக்கும் இது இயங்கிக் கொண்டே இருக்கும். உலகம் அதே மாதிரிதான். ஆரம்பத்துல படைக்கும் போது எந்த வேகத்துல சுத்துதோ அதே வேகத்துல என்ன பண்ணுது, சுத்தி கொண்டு மக்களுக்கு வந்து பயனளிக்குது. இறைவனோட படைப்பை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அதுதான் இப்பயும் இருக்கும். முடியும் போது என்ன பண்ணும், அதே மாதிரிதான் இருக்கு. ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? மனிதன் இருக்கும். மனிதனுக்கான ஆரம்பத்துல மிகப்பெரிய உயரத்துல மனிதர்கள் இருந்தாங்க, மிகப்பெரிய படைப்பெல்லாம் இருந்துச்சு. டைனாசோர் சொல்லக்கூடிய எத்தனையோ படைப்பு இருந்துச்சு. எல்லாமே எந்த விதமான கட்டமைப்புல இருக்கோ அதே கட்டமைப்புல தான் இப்பயும் இருக்கு. அந்த உள்ளுறுப்புல சொல்றேன், இயங்கக்கூடிய ஃபங்க்ஷனை சொல்றேன், கிட்னியை சொல்றேன், எல்லாமே என்ன பண்ணும், ரீஜெனரேஷன் சொல்லக்கூடிய உறுப்புகள் நம்ம ஒரே நம்ம உடம்புல கொடுத்துருக்கான். தன்னைத்தானே என்ன பண்ணுது, சரி செஞ்சுக்க சொல்லும். உதாரணத்துக்கு நேத்து முன்னாடி பாத்தீங்க, ஒரு கண்ணு இருந்துச்சு. கண்ணு கண்ணை பத்தி பார்த்தோம்ல, கண்ணுல எவ்வளவு பெரிய பலன் அளிக்குது. அது என்ன பண்ணும், ஏதோ ஒரு விஷயம் வந்துருச்சு, கண்ணுல போகும்போது தூசி பட்டு தன்னை தானே என்ன பண்ணுது, சீரமைச்சுக்கும், சரி பண்ணிக்கும். கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணும், உதாரணத்துக்கு போறோம், தூசி விழுந்துருது, கண்ணு ஃபுல்லா தூசி ஆயிடுது. காலைல எந்திரிச்சு பார்த்தா நம்ம கண்ணோட சைட்ல என்ன இருக்கும், கசடு இருக்கும். அந்த கழிவுலாம் என்ன பண்ணும், கண்ணுக்கு பாதிப்பா இருக்கும்னு தெரிஞ்சு என்ன பண்ணும், கண்ணு என்ன பண்ணும், அந்த கசடை ஓரம் கட்டிடும். ஒரு சில கல் மண்ணு இல்லாம கண்ணுல விழுந்திருக்கும், அந்த மண்ணும் வரும் சைட்ல, சில சில கல்லு வரும். காலைல எந்திரிச்சு பார்த்தா கல்லுலாம் இருக்கும் சில டைம்ல சில பேருக்கு. அதுல எல்லாத்தையும் என்ன பண்ணும், தெரிஞ்சிருக்கு இது வந்து இந்த உடம்புக்கு இருந்தா பாதிப்புன்னு சொல்லி இறைவன் இதை படைச்சிருக்கா. அதோட வேலையை என்ன பண்ணுது, அது திறம்பட செய்யுது. இதுதான் இறைவன் வந்து எந்த படைப்பினங்களும், அதாவது இறைவனை வந்து நம்ம உலகத்துக்குள்ள வைக்க முடியாது. உலகத்துக்கு அப்பாற்பட்டவனா இறைவன் இருக்க முடியும். உலகத்துக்குள்ள வச்சுட்டு இறைவன் சொல்லி மனிதர்களை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். ஆனா மனிதர்கள் கிடையாது. இறைவன் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவனா தான் என்ன பண்ண முடியும், இறைவன் இருக்க முடியும்னு சொல்லி புராணங்களா இருந்தாலும் சரி, அத்தாட்சி ரீதியா இருந்தாலும் சரி, அறிவியல் ரீதியா இருந்தாலும் சரி, மதங்கள் ரீதியா நீங்க எடுத்து பார்த்தாலும் எல்லாமே அதை தான் போய் நிக்குது. ஆனா நடுவுல வந்த மனிதர்களால் மாற்றப்பட்ட விஷயம்தான் இது. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா என்ன பண்ணாங்க, மாத்திட்டாங்க. ஆக வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.